இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு என்னோட அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய நாள் தியானத்துக்காக தெரிந்து கொள்ளப்பட்ட வேத வசனம் சங்கீதங்களின் புஸ்தகம் நூற்றி நாற்பத்தி ஐந்தாவது சங்கீதம் இருபத்தி ஓராவது வசனம். என் வாய் கர்த்தரின் துதியை சொல்வதாக, மாம்ச தேகமுள்ள யாவும் அவருடைய பரிசுத்த நாமத்தை எப்பொழுதும் என்றென்றைக்கும் ஸ்தோத்திரிக்க கடவது. மாம்ச தேகமுள்ள யாவும் தன்னை படைத்த தேவனாகிய கர்த்தரை தொழுது சேவிக்க வேண்டும். ஏன்னா கர்த்தருடைய கரமே நம்மை உருவாக்கிற்று, சர்வ வல்லவருடைய சுவாசமே நமக்கு உயிர் கொடுத்தது, தேவனுடைய ஆவியே நம்மை உணர்வுள்ளவனாக்கிற்று. இந்த ஜனத்தை எனக்கென்று ஏற்படுத்தினேன், இவர்களின் துதியை சொல்லி வருவார்கள் என்று சொல்லப்பட்ட வசனத்தின்படி அவரை தொழுது சேவிப்பதற்காகவே உருவாக்கப்பட்டவர்கள் நாம். மரித்தவர்களும் மௌனத்தில் இறங்குகிறவர்களும் தேவனை துதியார்கள். சரீர மரணம் அடைந்தவர்களும் ஆத்தும மரணம் அடைந்தவர்களும் தேவனை தொழுது சேவிக்க மாட்டார்கள். நாசியில் சுவாசம் உள்ள யாவும் கர்த்தரை துதிப்பதாக என்று சங்கீதம் நூற்றி ஐம்பதுல வாசிக்கிறோம். நாம் ஏன் தேவனை தொழுது சேவிக்க வேண்டும்? அவர் நம்மை படைத்த தேவனாக இருக்கிறதுனால. அது மாத்திரமல்ல, அவர் இரக்கமும் மனதுருக்கமும் நீடிய சாந்தமும் மிகுந்த கிருபையும் சத்தியமும் உள்ள தேவன். அவருடைய இரக்கங்கள் அவருடைய எல்லா கிரியைகளின் மேலும் இருக்கிறது. நான் உயிரோடு இருக்கும் மட்டும் என் கர்த்தரை பாடுவேன், நான் உள்ளளவும் என் தேவனை கீர்த்தனம் பண்ணுவேன் என்று சங்கீதக்காரனாகிய தாவீது பாடுகிறான். ஏன்னா அவனுடைய போக்கிலும் வரத்திலும் கூட இருந்து கர்த்தர் பாதுகாத்து பராமரித்து போஷித்து வழி நடத்தினாலே நன்றியறிதலுள்ள இருதயத்தோடு கூட துதிப்பேன் என்று சொல்லுகிறான். கர்த்தர் விழுகிற யாவரையும் தாங்கி மடங்கடிக்கப்பட்ட யாவரையும் தூக்கி விடுகிறார். எல்லா ஜீவன்களுடைய கண்களும் அவரை நோக்கி கொண்டிருக்கிறது. ஏற்ற வேளையிலே அவைகளுக்கு அவர் ஆகாரம் கொடுக்கிறார். அவர் தமது கையை திறந்து சகல ஜீவன்களின் வாஞ்சையையும் திருப்தியாக்குகிறார். வானமும் பூமியும் சமுத்திரங்களிலும் அவைகளில் சஞ்சரிக்கிறவைகளும் கர்த்தரை துதிக்க கடவுது என்று சங்கீதம் அறுபத்தி ஒன்பதுல வாசிக்கிறோம். பூமியும் அதன் நிறைவும் உலகமும் அதன் குடிகளும் கர்த்தருடையது. நாம் அவருக்கு சொந்தமானவர்கள். நம்மை உண்டாக்கின தேவன். நாம் வாழ்கிற பூமி, நாம் அனுபவிக்கிற சகலமும் அவருக்கு சொந்தம். அதனால தேவனை துதிக்க, ஸ்தோத்தரிக்க, தொழுது கொள்ள நாம் கடமைப்பட்டவர்கள். ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, எங்களை படைத்தவரே, எங்களுக்காக ஜீவனை கொடுத்து எங்களை மீட்டு கொண்டவரே, இந்த பூமியிலே நாங்கள் வாழ தேவையான சகலவற்றையும் எங்களுக்காக உண்டாக்கி அனுதினமும் எங்களுக்கு போஷித்து போக்கிலும் வரத்திலும் கூட இருந்து எங்களை பாதுகாத்து பராமரித்து வழி நடத்துகிற உம்முடைய கரங்களுக்குள்ளாக எங்களை அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். கூப்பிடுகிற எங்களுடைய கூக்குரலுக்கு பதில் கொடுத்து விழுகிற எங்களை தாங்கி மடங்கடிக்கப்பட்ட எங்களை தூக்கி நிறுத்துகிற உம்முடைய கரங்களுக்குள்ளாக எங்களை அர்ப்பணிக்கிறோம். எங்களுடைய ஜீவனுள்ள நாளெல்லாம் உம்மை தொழுது சேவிக்க உமக்கே உரிய கனத்தையும் மகிமையும் செலுத்தி உம்மை ஆராதிக்கத்தக்கதான கிருபை தரும்படியா எங்கள் ஒவ்வொருவரையும் அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.